சபாஷ் வில்லாளா, இம்முறையும் வில்லாளனை ஜெயித்து விட்டாய்.
பலே, பார்த்துக்க.
இப்பொழுது இந்த மூட்டை என்னுடையது. பார்.
கவலைப்படாதே, இன்னும் ஒரு முறை.
போடு. ஆ போடு. இந்த கலியுகத்து சகுனியும் நானே. பார், நான் நினைத்தால் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். இந்த சொக்கட்டானும் நான் சொன்னதையே கேட்கும். இனி இந்த ஆடு, அந்த மாடு, இவை அனைத்தும் எனக்கே சொந்தம்.
என்ன கவலை முத்தப்பா, இந்த சூதாட்டத்தில் இதெல்லாம் சகஜம்தானே. ஒரு முறை போகும், மறுமுறை வரும். நீ இவனுக்கு தைரியமாக பதிலடி கொடு.
பதிலடி கொடுக்க என்னிடம் என்ன இருக்கிறது? இருந்த ஆடு மாடுகளையெல்லாம் வைத்து நான் தோற்றுவிட்டேனே.
அதனால் என்ன? இவள் உன் மனைவிதானே? அவளை பணயம் வைத்து ஆடு. இழந்த ஆடு மாடு இவை அனைத்தையும் ஒரே சொக்கட்டான் உருட்டலில் வெற்றி பெற்று செல்.
ம்,
மன்னிக்க வேண்டும், நான் பாரதம் படித்திருக்கிறேன். இந்த சூதாட்டத்தில் ஆளானப்பட்ட தர்மரே என்ன பாடுபட்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். இந்த ஆடுகளையும் மாடுகளையும் இழந்ததே போதும். இனிமேல் இந்த சூதாட்டமே வேண்டாம்.
கோழை, எதற்கும் துணிவில்லாதவன்.
இந்த ஆடுகள் எங்கள் வில்லாளனுக்கே சொந்தம், தொடாதே. ம்,
ஆ, எல்லாவற்றையும் மூட்டை கட்டுங்கள்.
இன்று சரியான வரும்படி நான்கு மூட்டை தானியங்கள் சம்பாதித்து விட்டான் அல்லவா?
தூக்கு.
வில்லாளா, இந்த சுற்று வட்டாரத்திலேயே உன்னை வெல்ல ஆளே இல்லை, நீதான்.
எவ்வளவு சுலபத்தில் சம்பாதித்தேன் பார். இதை வைத்து நான் எப்படி சந்தோஷமாக இருக்க போகின்றேன் பார்.
என்ன வில்லாளா, நான் சொன்னது சரிதானே?
எடு எடு எடு, அவ்வளவுத்தையும் எடு.
உட்கார் உட்கார். அதோ வீரேந்திரனும் வருகிறான்.
சரி சரி, ஆ உட்காருங்கள்.
வா வீரேந்திரா, என்ன இவ்வளவு தாமதம்?
நான் வருவது இருக்கட்டும்.
உட்காரப்பா.
ம், வழக்கம் போல் நமது வில்லாளன் தான் ஜெயித்தான்.
ஆமாம், இன்று ஆட்டம் எப்படி?
அதோ ஓடுகிறான் பார் ஒரு கோழை.
ஆம், பார்த்தேன் பார்த்தேன். மனைவியுடன் ஓடுகிறான் கோழை.
ம்,
வீரேந்திரா, அவனை கோழை என்கிறாயே, நம் வில்லாளனை ஜெயிக்க நீ தயாரா?
அது அது
என்ன தயக்கம்?
ஆ அதெல்லாம் ஒன்றுமில்லை. வைத்தாடுவதற்கு என்னிடம் பிணைய பொருள் எதுவும் இல்லை, அவ்வளவுதான்.
ஆ வா வா, உட்கார்
வில்லாளா,
யார் அவன்?
உட்கார்.
சொக்கட்டானை நாம் விளையாடுவோம்.
நமது ஊருக்கு புதிதாக வந்திருப்பவனோ? வா.
ஏய், யார் நீ? உன்னை தான் கேட்கிறேன், யார் நீ? காதில் விழவில்லையா?
பார்த்தால் தெரியவில்லை, நான் ஒரு குடியானவனப்பனே.
அப்பனா? நான் உனக்கா? <laughs> நல்ல வேடிக்கையாக இருக்கிறது.
அதானே, உனக்கே உன் அப்பன் யாரென்று தெரியாதே.
வார்த்தையை அளந்து பேசு. நான் எப்படிப்பட்டவன் என்று உனக்கு தெரியும் தானே?
யாரவன்? அப்படி என்ன நீ சொல்லக்கூடாததை சொன்னாய்?
ஐயா, வீரேந்திரன் எங்கள் ஊர் தாசியின் மகன். அதான் அவனை அப்படி சொன்னதும் கோபம் பொத்து கொண்டு வந்து விட்டது. ம்.
ம், வீரேந்திரன் தாசியின் மகனா? <laughs> சபாஷ்.
என் பிள்ளையை என்கிட்ட கொடுத்துருங்க.
முடிவா என்னதான் சொல்ற?
வர சிவராத்திரி வரைக்கும் தான் என் மகன் உங்ககிட்ட இருக்கணும்.
இன்னைக்கு தான் நான் குறை கேட்குற கடைசி நாள். இதுக்கப்புறம் யாரோட குறையும் கேட்குற தகுதி எனக்கு இல்லை.
என்னம்மா சொல்றீங்க?
இது நான் எடுத்த முடிவில்லை, எனக்கு கடவுளால சொல்லப்பட்ட விதி. எனக்கு அப்புறம் நிச்சயமா என்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இந்த தோடிபுரத்தை நிர்வகிப்பாங்க.
வர சிவராத்திரி வரைக்கும் நாம் எல்லாரும் ஒத்துமையா அமைதியா இருந்தோம்னா இந்த தோடிபுரத்தை பத்தின எல்லா உண்மைகளும் தெரிய வந்துடும்.
உனக்கு தப்பிச்சா போதுங்கிற எண்ணம் வந்துடுச்சு. ஆனா எனக்கு இனி நாம எப்படி வாழ போறோமோங்கிற கவலை.
வா, ராணி பங்களாக்கு போலாம். கூட நான் தூக்குறேன், விளக்கு நீ எடுத்துக்கோ. நீ தானே சொன்ன அடுத்த சுந்தராம்பா நான்னு.
அந்த திலகம் எடுப்பார் கை பிள்ளை ஆயிட்டா. அவ புத்திய யாரோ கெடுத்துக்கிட்டு வர்றாங்க. பாவண்டி அவ. ஏன் ஸ்தம்பிச்சிட்ட? விநாச காலம் வரும்போது புத்தியும் விபரீதமா வேலை செய்யும். அப்படி யாருக்கு வேலை செய்யுதுன்னா திலகத்துக்கு தான். அதான் அப்படி சொன்னேன்.
பாட்டி, நீ சும்மா யூகமா தானே சொன்ன?
யூகமா மட்டும் இல்ல, என் ஆசையும் அதுதான்.
பாட்டி, இப்படி ஒரு ஆசையா உனக்கு? திலகம் மேல உனக்கே எவ்வளவு வருத்தம்?
பைத்தியம், வருத்தம் இல்ல, அக்கறை. சுந்தராம்பாள் சாணத்தை என்னவோ பெரிய பதவியா அவ நினைக்கிறா. ஆனா அது ஒரு சிறைன்னு அவளுக்கு தெரியாது. அந்த சிறையில அவ விழறதுக்கு அவ செத்து போறதே மேலுங்கிறது என்னோட எண்ணம்.
பாட்டி, என்ன சொல்ற?
அம்மாடி, எப்படியோ நீ தப்பிச்ச. உன் காதலும் கைகூடி நீ நல்லபடியா வாழணும். உன் வயித்துல பிறக்க போற என் கொள்ளு பேரனை பார்த்துட்டு நான் கண்ணை மூடணும். அதுதான் என் விருப்பம்.
பாட்டி, என் வாழ்க்கையை விடு. திலகம் ஏன் இப்படி மாறினா? அவளுக்கு இது கஷ்டமான சிறைங்கிறது தெரியாதா?
தெரிஞ்சா இப்படி நடந்துப்பாளா? விடு, இனி அவளை பத்தி பேசி பிரயோஜனமே இல்லை. வா, சீக்கிரம் வா.
ஏன் நின்னுட்ட? போ.
அம்மா, என்னம்மா அது? நீங்க போய் வேலைக்காரி மாதிரி கூடைய தூக்கிக்கிட்டு.
இப்ப நான் வேலைக்காரி தான். என் கடமை தான் முடிஞ்சு போச்சே, அதான்.
அம்மா, என்னம்மா பேசுறீங்க? முடிகிற கடமையா அது?
என் வரையில தான் முடிஞ்சு போச்சுன்னு இனி திலகம் பார்த்துக்க போறா எல்லாத்தையும். என்ன பார்க்குற? அவளுக்கு தெரியாத விஷயமே இல்லை. அந்த ருத்ரன் யாருங்கிறது முதல் கொண்டு.
என்னம்மா இதெல்லாம்? தாயை போயா கூட தூக்க விடுவ? தப்பு தாயி, பெரிய பாவம். வேணாம் தாயி, அம்மாவை பத்தி உனக்கு தெரியாது. அது மனசு நோகும்படி நடந்துக்காத.
இத பாரு, நீ ஒரு சுடுகாட்டு புலைய, அத மறந்துடாத. என் எதிர்க்க சரிக்கு சரியா நிக்கிற தகுதி கூட உனக்கு கிடையாது. ஞாபகம் இருக்கட்டும்.
கருப்பா, கவலைப்படாத. ஒரு விதத்துல இவ இங்க நடந்துக்கிட்டதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும். நீ வருத்தப்படாத. உன் மதிப்பு அவளுக்கு தெரியல. எனக்காக அவளை மன்னிச்சிடு.
இந்தா புடி, உள்ள போய் என்ன பண்ணணுமோ பண்ணு. நான் இங்கே இருக்கேன், இதை தாண்டி வரமாட்டேன். முடிஞ்சிருச்சு.
உள்ள யாரும் இல்ல, வீணை சத்தம் மட்டும் கேக்குது. நான் என்ன செய்யணும்?
அது என்கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்?
வந்து
நான் தான் அடுத்த சுந்தராம்பான்னு. சுந்தராம்பா இவ்வளோ நாளாக என்ன செஞ்சிட்டு இருந்தான்னு தெரியாதா உனக்கு? பைத்தியக்காரி, அடிப்படையில் நீ நல்லவதான். உன்னை சிலர் ஆட்டி படைக்கிறப்ப நீ என்ன பண்ணுவ?
ஈஸ்வர், இதான் ராணி பங்களாவா?
ஆமா, ஐநூறு வருஷம் பழமையான ஒரே கட்டடம்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
தெரியாது, அதுதான் அந்த காலத்து கட்டடக்கலையோட சாதுரியம்.
சரி, இப்போ நாம இங்க வந்த காரணம்?
சுந்தராம்பாளோட எடுபடியான திலகம் என்ன ஆறான்னு நாம பார்க்க வேணாமா?
அவ என்ன உங்களுக்கு டெஸ்ட் பீஸா?
அப்படியே வச்சுக்க, அதுல எந்த தப்பும் இல்லை.
பாவம் ஈஸ்வர், அவ அவளுக்கு ஏதாவது ஆயிட்டா?
மந்திரினி, நீ என்னோட சிஷியா நீடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஈஸ்வர்,
என்ன பயந்துட்டியா? மந்திர தந்திர யந்திர வித்யார்த்தியா நீ நீடிக்கணும்னா உன்னோட இதயம் இரும்பு மாதிரி இருக்கணும். பாவம் புண்ணியம்னு பனியா கரைஞ்சிட்டா ரொம்ப கஷ்டம்.
அக்கல் சயின்ஸுக்கும் அன்புக்கும் ஆகாதா ஈஸ்வர்?
ஆகாது. அக்கல் சயின்ஸ் தங்கம்னா அன்பு பாதரசம். இது அதை அழிச்சிரும். வா போலாம். வா.
ஈஸ்வர், என்ன இதெல்லாம்?
இவ்வளோ நாள் தோடிபுரத்தை வாழ வச்ச சக்திகள் இனிமேல் எந்த சக்தி வாழ வைக்க போகுதுங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும்.
மைதிலி, பாலுக்கு உர வெட்டியோ?
ம் ம்
சரி, நீ போய் படுத்துக்கம்மா, காலம்பரை பார்ப்போம். ஈஸ்வரா. ஓ வா.
கணேசா, என்ன கைவிடுமா கணேசா.
ஈஸ்வர், இது என்ன தனியா இடுகாடு மாதிரி இருக்கு?
இடுகாடே தான். ராஜ குடும்பங்கள் எப்பொழுதும் அரண்மனைக்குள்ள தனியா தங்களுக்குன்னு இடுகாடு அமைச்சுப்பாங்க. இதுவும் அது மாதிரி தான். இன்னும் சொல்லப்போனா இந்த இடுகாட்டால தான் இந்த பங்களாவே பாதுகாக்கப்படுது.
எப்படி?
சொல்றேன். அதுக்கு முந்தி இங்க அடக்கமானது யாருன்னு பார்ப்போம்.